பூண்டு இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற கரப்பாம்பூச்சி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓடி போயிடும். அது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி பென்சிலில் பசங்க ஏதாவது எழுதிட்டு இருக்காங்க, இல்லை நம்மளே ஏதாவது நோட் பண்ணுறோம், பட் அதை அழிக்கணும்னா நம்மளுக்கு வந்து ரப்பர் தேவை. சப்போஸ் உங்ககிட்ட ரப்பர் இல்லை, நீங்கள் அதை அழிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வந்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக வந்து வச்சுருப்போம். இந்த ரப்பர் பேண்டை வந்து இந்த மாதிரி கையில் வந்து மாட்டிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நான் கிறுக்கி வச்சுருக்கேன் அந்த இடத்துல வந்து இதை வச்சு அழிச்சு காட்டுறேன். நல்லா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சிரும். ரப்பர் வச்சு நம்ம எப்படி வந்து அதை வந்து அழிக்குவோமோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதை வந்து அழிச்சு கொடுத்துரும். ஸோ நம்ம சப்போஸ் எப்பயாவது எமர்ஜென்சியாக வந்து எழுதிட்டுருக்கோம், இல்லை ஏதாவது தெரியாமல் கிறுக்கிட்டோம், ரப்பர் வேணும், அந்த டைமில் ரப்பர் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் இருந்துச்சுன்னா அது எப்போவுமே வந்து பேக்லேயோ எதுலையாவது போட்டு வச்சுக்கோங்க. ஏதாவது பென்சில் எழுதும் போது நம்ம அழிக்கணும்னு நினச்சோன்னா இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி ரிங் வந்து கையில் போடுவோம். சில டைம் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், அது வந்து நம்ம ஃபிங்கருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இறங்கவே இறங்காது. அதே மாதிரி டைட்டாக இருக்கிற ரிங்கை ரிமூவ் பண்ணுறதுக்கும் நீங்கள் இந்த சேம் டிப்பே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற டால்கம் பவுடரை வந்து நீங்கள் எந்த கையில் வந்து அந்த ரிங் போடுறீங்களோ அந்த கையில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு போட்டுடலாம். அந்த டைட்னஸே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்காது. இதே மாதிரி டைட்டாக இருக்கிற ரிங்கை ரிமூவ் பண்ணணுன்னாலும் இதே மாதிரி பவுடரை போட்டுருங்க. போட்டு நல்லா அந்த கை ஃபுல்லாக தேய்ச்சி விட்டு ஸ்ப்ரெட் பண்ணி தடவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லைட்டாக வந்து ரிமூவ் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக மேலே வரைக்கும் ஏற்றிட்டு கை விரல லைட்டாக பெண்ட் பண்ணுங்கள். பெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ரிங் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம பருப்பு வகைகள், பயிர் வகைகள்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது அதில் பூச்சி வண்டுலாம் உடனே வந்துடும் இல்லையா? அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பூண்டு தோலை வந்து கொஞ்சமாக அதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு அதில் இந்த பூண்டு தோல் வாசனைக்கு எந்த ஒரு பூச்சியும் வண்டு வந்து பார்த்திங்கன்னா வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே ஒரு பிரியாணி இலையும் 4 வந்து லவங்கமும் எடுத்திருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இது பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒர்க் ஆகுது. நம்ம அரிசியில் வந்து வண்டு வரக்கூடாது, பூச்சி வரக்கூடாதுன்னா இந்த மாதிரி பிரியாணி இலையும் லவங்கமும் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வண்டு வரவே வராது. ஏன்னா அரிசி வந்து நம்ம நிறைய மூட்டை கணக்கில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஸோ அது வராமல் இருக்கணும்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பூண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் லவங்கம் வந்து உள்ளே குத்தி அதையும் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டிப்பும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஒர்க் ஆகிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு டீ தூள் தான் எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து டீ தூள் வந்து நம்ம ஏலக்காய் இல்லாமல் தான் குடிப்போம். பட் ஆனால் ஏலக்காய் இருந்துச்சுன்னா அதை பவுட்ரு பண்ணி கொஞ்சமாக சேர்த்து போட்டு குடிச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடிய வந்து இன்ஸ்டன்ட் காஃபி தூள் இருக்கும் பாருங்கள், அதை வந்து நான் இங்கே 2 ரூபா பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த 2 ரூபா பேக்கெட்லேருந்து நான் கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டு குடிச்சு பாருங்கள். நீங்கள் போடுற டீயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் இங்கே பூண்டு தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு 2-3 பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நடுவில் இந்த சென்டர் போர்ஷனில் மட்டும் லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது, லைட்டாக அது ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ இது கட் பண்ணதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் காஃபி தூள் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த போர்ஷன் இருக்குல்ல, சென்டர் போர்ஷன், அந்த இடத்துல கொஞ்சமாக வந்து இந்த காஃபி தூளை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கரப்பான்பூச்சி, பல்லி, பூச்சி தொல்லைலாம் இருக்கும். அந்த இடத்துல இந்த பூண்டில் காஃபி தூள் போட்டு வச்சுருக்கீங்களா, இதை கொண்டு போய் நீங்கள் வச்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு கரப்பான்பூச்சி, பல்லி எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வராது. மெயினாக கிச்சன் கவுண்டர் டாப்பில் ஏதாவது ரேக் வச்சுருக்கீங்கன்னா அந்த ரேக் அடியிலலாம் கண்டிப்பாக வச்சு விடுங்க. அதே மாதிரி கேஸ் ஸ்டவ்க்கு அடியில் வச்சு விடுங்க. இதை வந்து நீங்கள் பீரோவில் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செவுத்தோரமாக வந்து நிறைய எறும்பு வந்து பார்த்திங்கன்னா லைனாக போயிட்டே இருக்கும். அதுக்கு சிம்பிளான டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற ஃபேஸ்க்கு டால்கம் பவுடர் இருக்கும் இல்லையா, அதை வந்து லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கையை வச்சு இந்த மாதிரி லைட்டாக தடவி விட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எறும்பு தொல்லையே இருக்காது. இந்த பவுடர் ஸ்மெல்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எறும்பு மட்டும் இல்லைங்க, கரப்பான்பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா வராது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் சிம்பிளாக இருந்தாலும் எஃபெக்டிவாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ இதை வந்து நீங்கள் போட்டு விடும்போது உங்கள் ரூமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பென் வந்து கேப் வச்ச பென்னெல்லாம் இருக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணி ரீஃபில் காலி ஆனதுக்கப்புறம் அது தூக்கி போட்டுருவோம். தூக்கி போடாதீங்க, சூப்பரான விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கேப்போட பேக் சைடில் வந்து கொஞ்சமாக டபுள் டேப் ஒட்டி ஒரு டைல்ஸில் வச்சுட்டிங்கன்னா அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் ஏதாவது வச்சு ஷோ பீஸாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இதை ஒரு ஆர்கனைசராக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற கீலாம் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. மாட்டி விட்டு இதை வந்து ஒரு கீ ஹோல்டராக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஸ்விட்ச் போர்டு பக்கத்துலேயே நீங்கள் ஒட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா கீ எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்குலாம் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைனா இதுலேயே வந்து நம்ம ஃப்ளவரும் வச்சுக்கலாம், கீ ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் மிரரு இல்லை நம்ம முகம் பார்க்குற கண்ணாடியிலலாம் ரொம்ப அழுக்கு படிஞ்சு போயிருக்கும் நம்ம கை விரல் பட்டு பட்டு. அதுக்கு வந்து கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை வந்து லைட்டாக வந்து நான் இந்த சின்ன கண்ணாடின்றனால கை வச்சு ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி விடுறேன். நீங்கள் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு கிளாத்லேயோ இல்லை காட்டனில் அப்ளை பண்ணிவிட்டு அதை அந்த கண்ணாடி ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதை அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா அது வந்து க்ரிப் ஆகும். அந்த நம்ம பேஸ்ட் அப்ளை பண்ணியிருக்கனால ரொம்ப அழுக்கு படிஞ்சிருந்துச்சுன்னா ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு நீங்கள் தொடச்சாலே போதும், உங்களுக்கு நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு மாறிடும். ஸோ நீங்கள் தண்ணி போட்டு தேய்ச்செல்லாம் வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டே டு டே லைஃப்பில் நீங்கள் செய்கிற வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு வந்து நான் தோசைக்கல் தான் வச்சுருக்கேன் கேஸ் ஸ்டவ்வில். இப்போ வந்து இந்த பிரியாணி இலையை வந்து லைட்டாக பற்ற வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற பற்ற வச்சுட்டு அணைச்சிருங்க. நம்ம யூஸ் பண்ணுற ஹாட் பாக்ஸு இல்லை இஞ்சி பூண்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாக்ஸு அந்த மாதிரி ஏதாவது மசாலா ஐட்டம்ஸ்லேருந்து நம்மளுக்கு ஒரு ஸ்மெல் இருக்கும். என்ன தான் நம்ம வாஷ் பண்ணாலும் அந்த பாக்ஸில் அந்த ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அந்த பிரியாணி இலையை பற்ற வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் எந்த பாக்ஸாக இருந்தாலும், டிஃபன் பாக்ஸாக இருந்தாலும் சரி, ஹாட் பாக்ஸாக இருந்தாலும் இந்த மாதிரி கவுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் அதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.